எண்ணாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்று பத்து வசனங்களை வாசிங்க.
எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரியை மோசே விவாகம் பண்ணியிருந்தபடியினால் மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பிய தேசத்து ஸ்திரீ நிமித்தம் அவனுக்கு விரோதமாய் பேசி, மேகம் கூடாரத்தை விட்டு நீங்கி போயிற்று.
ம் ம் பத்தாம் வசனம். ம்
மிரியாம் உறைந்த மழையின் வெண்மை போன்ற குஷ்டரோகியானாள். ஆரோன் மிரியாமை பார்த்தபோது அவள் குஷ்டரோகியாய் இருக்க கண்டான்.
பாருங்க, விரோதமாய் பேசுறது. உங்க வாயை மூடிட்டு நீங்க சும்மா இருங்க. என் வாய் நான் பேசுவேன், பேசுங்க, விளைவுகளை அனுபவிங்க. இங்க குஷ்டரோகம், உங்களுக்கு என்ன குஷ்டரோகம் பிடிக்குது? பாவ குஷ்டம் பிடிக்குது. அடுத்தவங்களை குறை சொல்லி குறை சொல்லி அடுத்தவங்களுக்கு விரோதமா பேசி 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 என்ன குஷ்டம் பிடிக்குது? பாவ குஷ்டம். அப்படின்னு அர்த்தம் என்ன? நீங்க எதுல இருந்தெல்லாம் விடுதலை பெறணும்னு சொல்லி ஆண்டவர் நோக்கி அழுறீங்களோ அந்த அழுகையின் சத்தம் அவருக்கு அவருக்கு சன்னிதானத்துல போகவே செய்யாது, அவருக்கு காதுல எட்டவே செய்யாது, அவருடைய கண்களை அவர் காணவே மாட்டார். ஏன்னா தண்டனை இருக்கே, அந்த தண்டனை அனுபவிங்க, பாவ குஷ்டம் பிடிக்கும். இப்போ சிலரெல்லாம் பாத்தீங்கன்னா தனக்குள்ள ஒன்பதாயிரம் ஓட்டைகள் இருக்கும், அவ்வளவு பரிதாபமான நிலைமை இருக்கும். அடுத்தவங்களை தூக்கி நிறுத்தி வச்சு அந்த விசுவாசி சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் சரியில்லைன்னு சொல்லி பேசிட்டே இருப்பாங்க. அங்க விரோதமாக பேசுறதுனால குஷ்டம் பிடிச்சு இங்க பாவ குஷ்டம் பிடிக்குது. அந்த பாவ குஷ்டத்திலிருந்து விடுதலை பெறவே முடியாது. ஏன்? நாக்கு முதல்ல விடுதலை பெறலையே, அடுத்தவங்களை தீர்ப்பிடுறதுல விடுதலை பெறலையே. உங்க கண்கள் அடுத்தவங்களை பார்க்கும்போது குறை சொல்லக்கூடிய நோக்கத்தோடு பார்க்காம இருக்க ஜெபம் பண்ணுங்க. உங்க நாக்கு ஒருவேளை அந்த ரத்தம் உங்களை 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 உந்தி ஏவி நெருக்கி நீ பேச பேச சொல்லும் போதும் சீப்போ பிசாச உள்ள இரு சும்மான்னு சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க. ஏன்னா அநேகர் என்ன, உங்க நீங்க கெடுற காரணம் வேற பாவப்பட்டவங்களா இருப்பாங்க. ஆனா அவங்க எல்லாம் பார்த்தா நம்ம சங்கடமா இருக்கும். ஏன்னா வாய் மட்டும் இந்த அளவுக்கு நீளம், தன்னையும் கெடுத்து தான் குடும்பத்துல உள்ளவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தையும் இழந்து பரிதாபம். ஆனா ஜெபம் மட்டும் விட்ட மூன்றரை மணிக்கு நேரம் ஜெபம் பண்ணுவாங்க. ஆனா அனுபவம் மட்டும் கிடையாது. காரணம் என்ன? உணர்வு இல்லை. விரோதமா பேசாதுங்க, விரோதமா பேசாதுங்க. அடுத்தவங்களுக்கு விரோதமா, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு விரோதமா, ஆண்டவரிடத்துல அவங்க செய்ய அநீதியில வச்சுட்டு நீங்க ஒதுங்கிருங்க. சாபம் போடாதுங்க, சாபம் போடாதுங்க. நீங்க விரோதமாய் பேசும்போது, நீங்க சாப வார்த்தைகளை பேசும்போது தேவனுடைய இரக்கம் உங்களை விட்டு போயிடுது. அவங்க செய்யறது அநியாயம் தான். ஆனா ஒன்னே ஒண்ணு தான் சொல்லுவேன், வேதம் சொல்லுது அநியாயத்தை சகிச்சுக்க. வேதம் சொல்லுது எந்த ஒரு காரணம் நீ பழிக்கு பழி வாங்க, எந்த ஒரு காரணம் நீ சாபம் போடாத, நீ விரோதமா பேசாத. நீ விரோதமாய் பேசுவேன், ஏதேனும் ஒரு குஷ்டம் உன்னை பிடிக்கும், அது பாவ குஷ்டமா இருக்கும். உன் உனக்கு ஜெபம் கேட்கப்படவே செய்யாது, உனக்கு விடுதலையே கிடைக்காது. அதான் ஆண்டவர் சொல்ற, இனி பாவம் அப்ப பாவம் செய்யக்கூடிய விதத்தில் அது எந்த விதமானாலும் சரி நீங்க செய்யாதுங்க.
கொஞ்சம் தேவனுக்கு பயப்படுங்க. ஏன்னா எல்லாருக்கும் என்ன வேணும்? விடுதலை வேணும். எல்லாருக்கும் என்ன வேணும்? பரிசுத்த ஆவியான மேல இருந்து கீழே வரைக்கும் அப்படியே ஓடணும். கணுக்கால் அளவு இல்லை, எதிர்நீச்சல் போட்டு நீந்தக்கூடிய அளவுக்கு தேவனுக்குள்ள தேவ பிரசனத்துக்குள்ள இருக்கணும்னு சொல்லி எல்லாருக்கும் ஆசை இருக்கு. எல்லாருக்கும் எசேக்கியேலை போல இங்க இருந்து அங்க போற மாதிரி ஒரு அனுபவம் வேணும். எல்லாருக்கும் யோவான் அப்போஸ்தலரை போல எங்க இனி வரக்கூடிய காரியங்கள் எல்லாம் அறிஞ்சிக்கணும்னு ஆசை இருக்கு. எல்லாருக்கும் தீர்க்க தரிசனம் வரணும் வேணும் விருப்பம் இருக்கு. எல்லாருக்கும் என்ன அற்புதங்களை அடையாளங்கள் செய்யணும் ஆசை எல்லாம் இருக்கு. ஆனா பாவத்தை மட்டும் விடல. கிடைக்குமா? ஒண்ணும் கிடைக்க. விரோதமாய் பேசக்கூடியதை அப்படியே விடுங்க. ஆண்டவர் ஒருத்தர் இருக்கார், பழிக்கு பழி வாங்குறது அவருடைய காரியம். உங்க வாயை மூடுங்க, ஜெபத்துல வாயை திறங்க, ஜெபத்துல கதறுங்க, ஜெபத்துல அழுங்க, ஜெபத்துல புலம்புங்க, அதுக்கு பலன் உண்டு. அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.